நான் என்னுடைய வாழ்நாளில் நிறைய பயான்கள் நான் கேட்டிருக்கின்றேன். ஒரு சில விஷயங்கள்லாம் நமக்கு எனக்கே தெரியாது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. உறுதுணையா இருந்த நம் சகோதரர் அப்துல் ரஹ்மான் பாய் அவர்கள் மிகவும் அவர்கள் ஆர்வமாக இருந்தார்கள். அவர் நமக்கு தேவையான உதவிகளையும் புரிந்து இந்த பயானை துவக்கி வைத்தார்கள்.
முதல்ல வந்து இந்த பள்ளிவாசல் நிர்வாகத்துக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் இது ஒரு பயிற்சி பாசறை. இந்த பல்கலைக்கழகத்தில் வந்து கற்றுக்கிட்டு சில விஷயங்கள் நாங்கள் வெளியில் போய் பேசுகிறோம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கி இருக்கிறார் நம்ம இமாம் சாப் அவர்கள். ஜமாத்துல் உலமாவுடைய தலைவர் ஹஸ்ரத் அவர்கள் இங்கே வந்து பேசும்போது சொன்னார், இந்த பள்ளிவாசல் ஒரு முன்மாதிரி பள்ளிவாசலாக இருக்கும்னு சொல்றாங்க. இங்கே வந்தால் எப்படி இருக்குன்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த குடும்பத்தை சந்திச்சு போகிறோம், எப்படா மீண்டும் இந்த குடும்பத்தை போய் சந்திப்போம்? ஏன்னா ஒரு குடும்பம் போல வரோம். இது பக்க பலமாக இமாமுக்கு இந்த பள்ளிவாசலுடைய தலைவர் மற்றும் செயலாளர் சொல்றதை விட செயல் வீரர் சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அவரை பற்றி அதிகமாக நான் கற்றுக்கொண்டு இருக்கிறேன்.
ஒரு நிகழ்ச்சி தொடர்ந்து நடக்க வேண்டும் என்றால் சுவாரஸ்யம் இருக்க வேண்டும். எந்த ஒரு நிகழ்ச்சியும் பார்த்தீங்கன்னா 145 வாரம் போகுதுன்னா அங்கே சுவாரஸ்யம் இருக்குன்னு உட்கார்ந்துருக்கக்கூடிய மஹல்லா வாசிகள் ஆர்வத்தை அவங்களுக்கு கொடுக்கணும், அப்போ தான் வருவாங்க. நம்ம பள்ளியில் உள்ள இமாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், செல்ஃப் இன்ட்ரெஸ்ட், இந்த மஹல்லா மக்களுக்கு நம்ம நிறைய விஷயங்களை சொல்லணும், அவங்க கற்றுக்கணும். அதே போல் மஹல்லா மக்களுக்கும் நம்ம இந்த இமாம்கிட்டேருந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட். அப்போ ரெண்டு பேருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால தான், இமாமுக்கும் மஹல்லா மக்களுக்கும் அந்த ஒரு ஆவல் இருந்ததுனால தான் இன்னைக்கு இந்த பள்ளியில் 145வது வார பயான் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் தொடர்ந்து நடைபெறும் என்று அல்லாஹ் தஆலாவோட நான் துவா செய்கிறேன்.
பள்ளிவாசல் ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குது. நான் பார்த்த பள்ளிவாசலுக்கு கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஒற்றுமை இருக்குது. எந்த ஒரு நீங்கள் ஒரு சஜஷன் சொன்னாலும் அதை அக்செப்ட் பண்ணி கேட்டு அதை செயல்முறை பண்ணுற அளவுக்கு தன்மையான ஒரு மனுஷன் அவர் இருக்கார் டாக்டர் சார். என்ன ஒரு சஜஷன் கொடுத்தா கூட அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு அப்போஸ் பண்ண மாட்டார். அவர் அதை வந்து உள்வாங்கிட்டு 4 பேரோட சஜஷன் வாங்கிட்டு பண்ணுவாங்க. இந்த பயான் நிகழ்ச்சியில் வந்துட்டு ஆரம்பத்தில் எனக்கு கொஞ்சம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வந்தது. அதுக்கப்புறம் ஏன்னா நான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நான் எப்படியும் ஃபேமிலியோட வீட்டுக்கு வெளியில தான் சுற்றிட்டு இருப்பேன். அந்த ஒரு நாள் தான் ஸ்பெண்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு அது நாளடைவில் ஒரு நாள் வந்து 2 நாள் வந்தேன். அப்புறம் கொஞ்சம் கேப்பில் வந்ததுக்கப்புறம் அது அப்படியே கொஞ்சம் கண்டினியூஷன் வந்துச்சு. இப்போ அது எந்த அளவுக்கு வந்திருக்குன்னா, ஞாயிற்றுக்கிழமை பள்ளிவாசலுக்கு வந்து கம்பல்சரியாக வந்துடணும், எங்கேயும் போயிடக்கூடாது. ஏன்னா அது ஒரு மிஸ் பண்ணால் கூட ஏதோ ஒரு ஏதோ மிஸ் ஆன மாதிரி இருக்கும். இவன் இந்த ஊருக்கு போனால் கூட அந்த சண்டே வந்துச்சுன்னா நம்ம பயணம் மிஸ் பண்ணுறோமே அப்படின்னு தோணும். இமாம் வந்துட்டு ஹைலி குவாலிஃபைடு, நல்ல ஒரு இன்டெலிஜென்ட்டு. அதே மாதிரி எந்த ஒரு சப்ஜெக்டை பற்றி பேசும்போது ஒரு கிளாரிட்டியோட தான் பேசுவார். எனக்கு தெரியும்னா தெரியும், இல்லைன்னா நான் வந்துட்டு விசாரிச்சு சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு எக்ஸப்ஷன் எடுத்துக்கிறார். அங்கேயே அந்த இமீடியட்டாக வந்துட்டு பதில் சொல்லாமல் மலுப்பி சொல்லாமல் ஒரு கிளாரிட்டி இருக்குது. ஸோ இந்த கிளாரிட்டி வந்து எல்லாருக்குமே வந்துட்டு நெக்ஸ்ட்டு இங்கே வரணுங்கிறது தோணுது எல்லாருக்குமே. இந்த ஒரு மஹாலா மட்டும்தான் இவ்வளோ க்ளோஸாக இருக்குது. இந்த க்ளோஸாக இருக்கிறதுனால தான் இந்த இந்த மஹாலா எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போகிறதுக்கு ரீசன் என்னன்னா அந்த டேக் it easy policy இருக்குது. அதே மாதிரி என்ன ஒரு சொல்யூஷன் சொல்கிறாங்க கூட நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க மேனேஜ்மெண்ட்டில் கூட.
145வது இதில் அதிகமாக இருந்தது நான் ஒரு ஆள் தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். 142 இது கேட்டுக்கிறேன். வந்து 100வது இதுக்கு வந்து எனக்கு ஷீல்டு கொடுத்தாங்க. கேட்டுறதுக்காக, பயான் அட்டென்ட் பண்ணுறதுக்காகவே நான் வாங்கின போதில் அவங்க பேசுறதுக்கு தான் கொடுப்பாங்க. நான் கேட்டதுக்காக ஷீல்டு கொடுத்தாங்க நம்ம சொல்லிட்டேன். இதுக்கு முன்ன நான் மவுண்ட் ரோட்டில் போய் கேட்டிருந்தேன் நான் பயான் இது ஆரம்பிக்கிறது முன்ன. அது இங்கேருந்து நான் ஐயப்பத்தாங்கலேருந்து மவுண்ட் ரோடு போயிட்டு திரும்பி ராத்திரி 9:30 மணி வருவேன். 3 மணிக்கு அந்த மாதிரி 8 வருஷம் போயிருந்தேன். எப்போ இந்த இமாம் ஆரம்பிச்சாரோ அன்னையிலேருந்து அது அப்படியே எடுத்துட்டு இங்கே ஆரம்பிச்சாங்க. 145 இது இங்கே தான் இருக்குது. நான் மாஷாலா அது ஒரு 2-3 ஒரு நாள் உடம்பு சரியில்லை, அதனால நான் வர முடியலை. ஒரு வாரம் வந்து என் தம்பி இறந்துட்டான், அதுக்கு நான் ஊருக்கு போயிட்டேன். ஒவ்வொரு வாரமும் துவா செய்வார் இமாம் எல்லாருக்கும் இந்த மாதிரி ஆரோக்கியமாக இருக்கணும். ஆனால் இன்னைக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து அவருக்காக துவா செய்யணும். என்ன அவர் ஃபேமிலி நல்லா இருக்கணும், அவர் நல்லா இருக்கணும், இந்த ஃபேமிலி எல்லாரும் இருக்கணும், நம்ம துவா செய்யணும். ஐயா இந்த
நான் மாங்காடு சையத் சாதிக் நகர்லேருந்து வந்திருக்கேன். என் பேர் முகமது இப்ராஹிம். மஸ்ஜிதே அவல் எங்கே இருக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. அப்போ எங்கள் பள்ளியுடைய துணை இமாம் ஹசன் ஹசரத் அவர்கிட்ட நான் கேட்டேன். ஏன்னா அவர் பூந்தமல்லி ஜமாத்து செயலாளராக இருக்கிறதுனால கேட்கும்போது அவங்க தான் கையோட கூட்டிகிட்டு வந்தே விட்டுட்டாங்க. மதியின் முழு வரலாறு எந்த பயான் தொடரக்கூடிய ஒரு சில பல வாரங்கள் விட்டு போயிருந்தாலும் அதிகமான வாரங்கள் வரக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நமக்கு கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ், ஷுக்கூர். நாம் கேள்விப்படாத நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொண்டோம். இதில் மிக ஹைலைட்டாக இருப்பது அந்த கேள்வி பதில் தான். பாங் சொல்வதற்கு டைம் ஆயிட்டா கூட பரவாயில்ல, உங்களுடைய சந்தேகத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு தான் பார்க்க சொல்லுவேன் அப்படின்னு அடம் பிடிக்கக்கூடிய ஒரு இமாம் நம்மளுக்கு கிடைச்சிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். சொன்னாங்க, இமாமா கூட எப்படி நான் பயான் பண்றது சரியில்லைன்னா இமாமா கூட மாத்திடலாமா அப்படின்னு கூட போன வாரம் ஒரு கடைசியா ஒரு வார்த்தை விட்டாங்க. ஓய்வு எடுக்கலாம் விரும்புறாங்கன்னு நினைக்கிறேன். உங்களை விடுற மாதிரி இல்லை. எப்படின்னா போன வாரம் பிறந்த என்னுடைய பேர குழந்தைக்கு கூட முகமது முனீர் என்று ரசூல்லாவுடைய பேரை வைத்திருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க எங்களெல்லாம் விட்டுட்டு எஸ்கேப் ஆகணும்லாம் நினைக்காதீங்க. இன்ஷா அல்லாஹ். சுக்ரியா, ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்னுடைய பேர் ஜலால். நான் புளியம்பேட்டில் கொஞ்சபட்சமாக 18 வருஷங்களாக இருக்கேன். நான் மஸ்ஜித் அவல்ல ஞாயிற்றுக்கிழமைனாக்கா இங்கேருந்து கஸ்தூரி அமல் செய்து தான் இங்கே கொஞ்சம் லேட்டாக தான் வருவேன். அது எதுக்காக வரேன்னு சொன்னாக்கா, நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், படிக்கிறோம், கொள்கிறோம், எல்லாமே செய்கிறோம். இந்த வருஷம் படித்ததை அடுத்த வருஷம் மறந்துடுறோம். அந்த படிப்பை படிக்கிறோம், அதுக்கு அடுத்த படிப்பு அப்படியே வளர்ந்துட்டே போகுது. ஆனால் அதுக்கடுத்து என்ன முதல்ல என்ன படிச்சோன்னு நமக்கு தெரியாது. அதனால் நம்ம நபி எப்படி வாழ்ந்தார், எப்படி எந்த முறையில் இருந்தார், எதை எது நமக்கு கற்றுக் கொடுத்தாரு, இதையெல்லாம் வந்து நம்ம குரானில் படிக்கிறோம், வர்றோம், போயிடுறோம். இமாம் சாப்கள் அதை வந்து இப்போ தான் நமக்கு வந்து பல முறைகளில் எடுத்து சொல்கிறாங்க. நபி வரலாறு உட்காந்து படிக்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. நம்மளுடைய வேலை, வாழ்க்கை, வரலாறு எல்லாமே எங்கே இருக்குது? துனியாவுடைய மாஹூலில் இருக்குது. துனியாவுடைய மாஹூலில் இருந்து பணம் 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 பணம்ன்ட்டு நம்மளுடைய பணத்தை கொண்டு தான் நம்ம இதை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி ஒரு நல்ல செயல்களை நம்ம நல்ல இமாமை கொண்டு நல்ல ஒரு தெளிவுரைகளை கேட்டு நம்ம உள்ளத்தை தெளிவாக்கி ஈமான் என்ற உள்ளத்தை நம்ம உள்ளத்தில் இருந்து எடுத்து வச்சுட்டோமானா உள்ளிருக்கிற ஒரு அசுத்தமான அசுத்தம் வெளியே போயிடும். எல்லா பள்ளிவாசலையும் பயான் நடக்குது. நபியுடைய முழு வரலாறு சொல்றது இல்லை. இந்த மாதிரி எப்படி வளர்ந்தார், எப்படி போனார், எப்படி இருந்தார், எந்த வாழ்க்கையில் வாழ்ந்தார், தன்னுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நமக்கு அவருக்கு எப்படி ஒத்துழைச்சிருந்தார்.
நம்ம வந்து இந்த வயசுக்கு அப்புறம் ஒரு சர்டன் ஏஜுக்கு அப்புறம் இந்த விஷயம் எல்லாம் எங்களுக்கு வந்து கிடைக்கிறதுன்றது நினச்சி பார்க்காத விஷயம். மொபைலில் எடுத்து பார்த்தா கூட சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம். அது வந்து ஒன் சைடு, அங்கேருந்து என்ன சொல்கிறாங்க அது மட்டும்தான் கேட்க முடியும். நம்ம ஷேர் பண்ண முடியாது, நம்ம கொஸ்டின் கேட்க முடியாது, இன்ட்ராக்ஷன் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இங்கே வந்து எல்லாமே இருக்குது. இங்கே வந்து இவ்வளோ கூட்டம் சேர்ந்துருக்க, இது யாருக்காக சேர்ந்த கூட்டம்? யாராவது கம்பல்ஷன் பண்ணுறாங்களா இங்கே வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு? இல்லை வந்து ஒரு வாரம் கேட்டு போர் அடித்தா திருப்பி அடுத்த நாள் வந்து பாதி கூட்டம் தான் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் இங்கே வந்து டே பை டே நான் வந்து கொஞ்சம் ஒரு 3 இயர்ஸ் தான் ஆகுது. அந்த ஸ்டார்டிங்கில் வந்து கேட்டு அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வந்துட்டுருக்கேன்.
பயான் நிகழ்ச்சிக்கு வந்து நான் ஸ்டார்டிங் வந்தது வந்து தொழுகிறதுக்காக வந்து அதுக்கப்புறமா மகரிப் தொழுகிறதுக்கு அப்படியே ஒரு வாரம் 2 வாரம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக வர ஆரம்பித்தேன். ஸோ எனக்கு இதில் வந்து என்ன ப்ளஸ் ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பள்ளியிலையும் பயான் நடக்கும்.
அது ஒரு குறிப்பிட்ட டாபிக் தான் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கேட்போம், அதுக்கப்புறமா நம்ம அதுக்கு கனெக்டிவிட்டி இருக்காது. ஸோ இங்க நம்ம வார வாரம் ஒவ்வொரு அந்த டாபிக்கை வச்சு நம்ம அப்படியே கண்டினியூஸா நம்ம வார வாரம் கொண்டு போறது வந்து ஒரு மிகப்பெரிய பிளஸ். ஸோ இது ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு எங்களுக்கு. ஸோ இமாம் சாப்க்கு ரொம்ப ரொம்ப thanks. Plus வார வாரம் ஸ்பான்சர் பண்ணவங்களுக்கும் இந்த நேரத்துல நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயான் வந்து நல்லா போயிட்டு இருக்கு. இன்ஷால்லா ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது ரொம்ப 20-30 பேர் தான் இருந்தோம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வார வாரம் 100, 120 பேர் வராங்க. அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் நான் வந்து கிராண்ட் இருந்தேன். இங்கே வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். ஏதாச்சும் ஒரு டவுட்னா கூட நான் ஹசரத்தை கேட்பேன். ஹசரத் இந்த மாதிரி சொல்கிறாங்க வீட்டில் இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்க, இது உண்மையா இல்லையான்னு கேட்டால் அவர் அதுக்கான விளக்கத்தை சொல்லுவார்.
முதல்ல நம்ம பயான் முடிச்சுட்டு ஒரு தடவை ஷீல்டு கொடுக்கும்போது நாரே தக்பீர் சொல்லுவோம். அந்த மாதிரி நம்ம இமாம் சாப்க்கு நாரே தக்பீர் எல்லாம் சொன்னால் நல்லாயிருக்கும். அல்லாஹ் அக்பர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அப்புறம் ஆஃபீஸ் பியரர்ஸ் உண்மையிலே பாராட்டணும். அதாவது ஆஃபீஸ் பேரர்ஸ் எல்லாம் ப்ராப்பராக ஸ்பான்சர்ஷிப்லேருந்து எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி ஃபுட் டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து எல்லாமே கொடுத்து அதை ப்ராப்பராக மேனேஜ் பண்ணுறது is a big stuff. அவங்களுக்கு நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அவர் வந்து லாஸ்ட் டைம் சொன்னார் இமாம் சார், ஏதாவது ஏற்ற குறைவுகள் தாழ்வுகள் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு. தாழ்வு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாமே ஏற்றம் தான். இல்லை ஒன்றும் குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நமக்கு கிடைச்சதுக்கு நம்ம மஹல்லாக்கு அதுக்கு வந்து we are lucky. Malaysians வந்துட்டு அந்த இமாம் பேசுறாருன்னா அவர் என்ன ஹதீஸ் கோட் பண்றாரு, அவங்க எல்லா பேரும் புக்ஸ் கேரி பண்ணிட்டு வருவாங்க. புக்ஸ் அந்த ஹதீஸ் புக் எடுத்துட்டு வந்து உட்காந்து கேரி பண்ணி அண்டர்லைன் பண்ணிட்டு அவங்களுடைய கொஸ்டின் ஆன்சர் இதே மாதிரி தான் அங்க நடக்கும். இது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பட் இங்க வந்த பிறகு அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இமாம் சார் கிட்ட பண்ணி கொடுத்துருக்காரு, அதுக்காக ஜஸாக்கல்லாஹ். நான் வந்து என்னுடைய குவாலிட்டி வீட்டில் போய் டிஸ்கஸ் பண்ணுவேன். ஒய்ஃபையும் சரி யார் இருந்தாலும் சரி வீட்டில் டிஸ்கஸ் பண்ணுவோம், இதை வந்து எத்தி வைக்கணும். ஸோ இது வந்து எல்லா பேரும் இது வந்து செய்யணும்னு நானும் எதிர்பார்க்குறேன். முக்கியமாக ஸ்பான்சர்ஸ் இவ்வளோ நாள் வந்துட்டு ஸ்பான்சர் பண்ணி கரெக்டாக அதை வந்து இந்த இது சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கு அவங்களும் ஒரு முக்கியமான காரணம். அவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். அந்த அவங்கள உண்மையிலே எப்படி அப்ரிஷியேட் பண்ணணும்னு தெரியல.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உலகத்துல ரெண்டு இடத்த வந்து சொர்க்கத்துடைய பூஞ்சோலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்கும் பொதுவா தெரியும். அவங்களுடைய வீடு, அதாவது இப்ப அவங்க அடங்கி இருக்கிற அவங்களுடைய அடக்கஸ்தலத்திற்கும் மெம்பர் படிக்கும் இடைப்பட்ட பகுதி, இந்த பகுதியை வந்து ரௌலா ஷெரீஃப்னு சொல்லுவோம், பச்சை முசல்லா கிரீன் மேட். இந்த ஏரியாவை வந்து கார்டன் ஆஃப் பாரடைஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதே போல இன்னொரு இடத்த வந்து அவங்க குறிப்பா சொல்லியிருக்காங்க, கார்டன் ஆஃப் பாரடைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது அரபிக்ல பார்த்தா மஜ்லீஸ் அல் இல்ம் அப்படிம்பாங்க. அப்படிங்கிறது எந்த இடத்துல இஸ்லாமிக் நாலேஜ், இஸ்லாமிக் டீச்சிங்ஸ் அதிகமா நடக்குதோ, உதாரணத்துக்கு பப்ளிக் கேதரிங், ஒரு இடத்துல வந்து இஸ்லாமிக் ஸ்டோரிஸ் வந்து நரேட் பண்றது, குரான் ஷரீஃபை பத்தி நம்ம எக்ஸ்பிளைன் பண்றது, ஸோ இஸ்லாமிக் நாலேஜ் எங்க டிரான்ஸ்ஃபர் ஆகுதோ அந்த இடத்த வந்து சொர்க்கத்துடைய பூஞ்சோலைன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விதத்துல பார்க்கும்போது நம்மளுடைய பள்ளி மஸ்ஜித் அவ்வலும் அல்லாஹ்வுடைய பார்வையில சொர்க்கத்துடைய பூஞ்சோலையா தெரியும். ஸோ இன்ஷால்லா இந்த பணியை வந்து இமாம் வந்து ஒரு அந்த நாலேஜபிள் பர்சன் என்னுடைய பார்வைக்கு. ஸோ நிறைய ஸ்டோரிஸ் கோ த்ரூ பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டோரிஸை கம்ப்ளீட் பண்ணி முடிச்ச பிறகு பேசுறதுக்கு நிறைய டாபிக் இருக்குது. ரசூலுல்லாஹுடைய க்ளோஸாக டிராவல் பண்ண சஹாபாக்களுடைய டாபிக் நிறைய இருக்குது. ஸோ இன்ஷால்லா ரசூலுல்லாஹுடைய முழுமதி முழு வரலாறு இந்த டாபிக் முடிச்சோம்னா அதை கண்டினியூ பண்ண நல்லா இருக்கும். ஸோ that நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். நம்மளும் கண்டினியூவா அட்டன் பண்ணும்போது நமக்கும் ஒரு கண்டினியூஷன் கிடைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருமே அதிகமாக பேசிட்டீங்க, நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஸோ இதில் ப்ளஸ் என்னன்னு பார்த்தோம்னா இன்ஷா அல்லாஹ் இந்த பயன் பொறுத்து மற்ற நேரம் அசல் வக்து நூறு வக்துலாம் வந்து நீங்கள் 10 பேர் கூட வர மாட்டாங்க. இப்போ இதனால என்னன்னா மஹ்ரிப்க்கு இஷாக்கும் மசாலான்னு ஒரு 60 to 70 பேர் இமாம் மதத்தில் வரக்கூடிய பாக்கெட் நமக்கு கிடைச்சிருக்கு. அது ஒரு விஷயம். அதே மாதிரி ரெண்டாவது வந்து இந்த கேள்வி பதில். ஸோ அது வந்து பயன் எல்லாருமே சொல்லுவாங்க, எல்லாரும் கேட்கலாம். பட் ஆனால் நமக்கு ஒரு சந்தேகம் இருந்தால் அது வந்து யாருக்கும் கேட்க முடியாது. இது ஓப்பனாக இருக்கும்போது நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாமே தொழிலிருந்து ரொம்ப ரொம்ப பேசிக்கான கொஸ்டின்ஸ் மூலம் கேட்கும்போது எல்லாருக்கும் அது தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைக்குது. அதுக்கப்புறம் அந்த 145 வீக்ஸ் அவர் எடுக்கிறாரு அப்படின்னா ஸோ சாதாரண ஜஸ்ட் வந்து பேசிட்டு போறாரு. அவர் நிறைய ப்ரிப்பேர் பண்றாரு. அது நம்ம பார்த்தோம்னாவே தெரியும். உள்ள போய் உட்காந்துட்டு காலையில வந்து உட்காந்துட்டு உள்ள ப்ரிப்பேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு அவர் அவுட்புட்டும் நமக்கு வருஷம் நமக்கு நல்லா கிடைச்சிருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் சொல்லி ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் இலியாஸ் அஹ்மது. 2 வருஷமா நான் இங்கே நம்ம ஏரியால இருந்தோம். இப்போ தான் ஒரு 2 மாசமா வந்து லாயர்கள் போயிட்டோம்.
நான் இந்த மஹல்லாக்கு வரதுக்கு முன்னாடி ராயல்கால கிட்ட 8 வருஷமா நான் வந்துருக்கேன். அங்கே இருக்கும்போது வந்து நம்ம மட்டும் பயம் கேட்குறோம், நம்ம வீட்டு மக்களை கூட்டு போக முடியாது, பயம் கேட்க முடியாது, இஸ்லாத்தை இருக்கக்கூடிய சூழ்நிலை இல்லையே அப்படின்னு கொஞ்சம் ஒரு சின்ன பெரிய கவலையாக இருந்துச்சு. அல்லாஹ் திரும்பி இந்த மாலா வந்த பிறகு இவ்வளோ ஒரு வாய்ப்பு இருக்கு, நம்ம ஹஸ்ரத் வந்து இப்படி பண்ணாங்க, இந்த வாழை பயன் பண்ணாங்க அப்படின்னு கேட்கும் போது வந்து ரொம்ப சொல்ல சொல்றாங்க. என்னைக்கு இந்த மாலை வந்தோமோ அன்னையிலேருந்து வந்து எங்கள் ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி வந்து எங்கள் சண்டே பிளான் வந்து எப்படி இருக்குமோ, மேக்ஸ் சண்டே வீட்டில் இருக்க மாட்டோம். அதே 10 11 மணிக்கெல்லாம் எஸ்கே வெளியே போயிடும். ஒன்று வெளியே போகல சொந்தக்காரங்க போயிடும். அப்படின்னு எங்கள் சூழ்நிலை வந்து இன்னைக்கு அல்லா திருவிழால சண்டே ஆனால் எங்கே வெளியில போனாலும் பிஃபோர் 5 o'clock வந்து நம்ம மாவட்ட வந்து வந்துடணும். நம்ம சாதாரண ஆட்கள் வந்து இமாம்ன்றது போய் ஒரு ஃப்ரீயாக பேசக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி. சண்டே கேட்கறது கம்மி. நம்ம கூட அண்ணன் மாதிரி தங்களை அண்ணன் தம்பி மாதிரி கூட கொண்டு பேசி நம்ம சிந்தனையை கேட்டு தேவத்து பண்ணிட்டு வந்து நம்ம நம்ம சகஜமான நம்ம ஃப்ரீ மைண்ட் உள்ள இருக்கு. அதே மாதிரி என்ன நம்மளோட என்ன பேசினாலும் எது தப்பா பேசினாலும் அவங்க வந்து ஓகே உருவாக்கிட்டு முன்பாங்களோட கேட்கக்கூடிய ஒரு கேள்விகளை அவங்க மனசு நோகாம எப்படி வந்து அதான் அந்த சொல்லணுமோ அதை கரெக்டாக சொல்றாங்க. அதுக்கு என்ன சொல்றது, மாசால் ஓடக்கூடிய மாசால் சொல்லிக் கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டாங்க. இந்த விஷயங்கள் வந்து நம்ம வந்து வெளியில இருக்கிற மக்கள் வந்து கேட்கிற வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஒன்று சுண்ணத்தை வார வாரம் சின்ன சின்ன சுண்ணத்தை அதை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒன்று ஒன்று, இன்னொன்று வந்து நம்ம கேட்கிற பையனா உள்ளே மனசு ஆழமாக பண்ணி அது மனசும் போகலாம். அது ரெண்டு வேண்டுகோள் தான்.
இந்த பயானை பத்தி நான் என்ன சொல்லணும்னா, ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு முக்கியமான, அதாவது நம்ம ஹஸ்ரத் பேசுறாங்கன்னா நல்லா கேட்கணும்னு தோணுது. இந்த ஃப்ரைடே இந்த பள்ளிவாசல்ல நான் எப்போ வெள்ளிக்கிழமை வந்தாலும் நம்ம ஹஸ்ரத் ஸ்டார்ட் பண்ணுவாரு பாருங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் ஸ்டார்ட் பண்ணுவாரு. ஸ்டார்ட் பண்ணி அவர் முடிக்கிற எண்டு வரைக்கும் நல்லா உட்காந்து கேட்பேன். அந்த கேட்கறது எனக்கு மறந்தே போகாது கடைசி வரைக்கும் உட்காந்து. அது நான் போயிட்டு என் தாத்தா பாட்டி கிட்ட சொல்லி முடிச்சாலும் எனக்கு மறந்து போகாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி ஹஸ்ரத் பேசும்போது தாயிஃப்ல போயிட்டு கல்லாலே சொல்லாலே அடி வாங்கிட்டு வரும்னு சொல்லுவாரு. அது சொல்லும் போது என்ன சொல்றது, கேட்கும் போது கொஞ்சம் அப்படியே ஃபீலிங்கா இருக்கும். ஏன்னா வந்துட்டு பயான் வந்து எனக்கு ரொம்ப நாள் நீடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ என்னதான் நாளைக்கு எக்ஸாமே இருந்தாலும் நான் படிக்கவே இல்லை, பாதிதான் படிச்சா கூட பயான் இருக்குதா இன்னைக்கு எக்ஸாம்ல ஓதி வச்சிடலாம், ஃபர்ஸ்ட் பயான் ஓடி வந்து கேட்டுருவான் அப்படி சொல்லிட்டு ஓடி வந்து கேட்டுருவான். அதே மாதிரி ஹஸ்ரத் இனிமே பேச பேச முழு மதியும் முழு வரலாறு, சரி இதுக்கு தலைப்பு என்ன பேச போறாரு அந்த ஒரு ஆர்வம் வருது நமக்கு, நெக்ஸ்ட் என்ன தலைப்பு பேச போறான்னு சொல்லிட்டு. இப்ப அது மட்டும் இல்லாம இந்த பயான் ஸ்டார்ட் ஆக சொல்ல கம்மி பேர் தான் இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மஹல்லா வாசிகள் நிறைய பேர் வராங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அப்ப நம்ம ஹசரத்தோடைய பேச்சு நல்லா விளங்குது இல்ல, நல்லா சூப்பரா பேசுறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு.
நான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த மதரசா வந்தப்பதான் ஃபர்ஸ்ட் இந்த இங்க வந்தேன். நான் அப்பதான் 2015 அப்பதான் வந்தேன். அப்பையிலேருந்து வந்துட்டு தான் இருக்கேன். இப்போ வரையும் நல்லா போயிட்டு இருக்கு. அதனால இப்ப பயான் ஆரம்பிச்சதும் ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு கம்பல் பண்ணி தான் நான் வந்தேன் இங்க ஃபர்ஸ்ட். அப்புறம் போக போக தான் அதோட இன்ட்ரெஸ்டிங் புரிய ஆரம்பிச்சிச்சு. நான் தொடர்ந்து வர ஆரம்பிச்சேன். இன்னைக்கு கூட நான் வந்து வர வேணாம் இருந்து நாளைக்கு எக்ஸாம் படிக்கணும்னு, அப்புறம் தான் நம்ம இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டோம்னா அப்புறம் கொஞ்சம் இதாயிடும்னு சொல்லி தான் நான் இன்னைக்கு வந்தேன்.